ரொம்ப உத்வேகமாக இருப்பார் அப்படின்னு. அப்போ சாரு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை இருந்தது. ஆனால் உடனே பார்க்கறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கல. அப்போ ஒரு முரடன் அந்த ஒரு கண்ணோட்டம், அந்த கான்செப்ட் தான் என் மனசுல இருந்தது. சார் எஸ்பி மூர்த்தி சார் சொன்னால் ஒரு முரடனாக இருப்பார், அந்த மாதிரி கான்செப்ட் தான் மனசுல இருந்து. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அல்லது பதிமூணுல நான் சன்னியாசம் வாங்கின பிறகு என்று காண்போம் எங்கள் சிந்துவை புஸ்தகம் வெளியிடுறதுக்காக வேண்டி சாமி அவங்க வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க என்ன. அப்போதான் முத முதல்ல சாரை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூணா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்து முதல் ஒரு அட்ராக்ஷன், தன்னோட ஒரு சொந்த குழந்தைகிட்ட எப்படி பழகுவாரோ அந்த மாதிரி ஒரு பழக்கம். ரொம்ப நான் நெகிழ்ந்துட்டேன். நான் என்னோட மனசுல கற்பனை எல்லாமே ஒரு ஒரு முரட ரொம்ப ஒரு தீவிரவாதி அந்த மாதிரி ஒரு கற்பனையில தான் போனேன். பட் அது அது உண்மைதான். அந்த முகம் எனக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. போன உடனே ஒரு சொந்த குழந்தைகிட்ட எப்படி பழகுவாரோ, அது சின்ன குழந்தை என்ன என்ன அப்படிதான் நான் ஃபீல் பண்ணேன். அப்போ எங்கள் சாமிகிட்ட வந்து சொன்னேன், ஆசிரமத்தில் வந்துட்டு நான் மனசுல அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா தன்னோட ஒரு குழந்தைகிட்ட எப்படி பழகுவாரோ அந்த மாதிரி பழகினார் அப்படின்னு சொல்லி. அப்புறம் திருப்பி அடுத்தடுத்து போகும்போதெல்லாம் சொன்னாங்கல்ல, முரடனே அந்த தீவிரவாதி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த முகம் பின்னாடி தெரிஞ்சது. ஆனா என்னோட முதல் அனுபவம் ஒரு சொந்த குழந்தைகிட்ட பழகிறது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப அன்பா பழகுவார். வீட்டுக்கு போனாக்கா அவங்க அம்மாவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க சொல்லி இல்லாம வீட்டில் விட்டு வெளியே விட மாட்டார். அப்படி அம்மா கையால சாப்பிட்டு உங்க வீட்டுல போயிட்டு எல்லாமே அவங்க அம்மாவும் அப்படிதான் அவர் சொந்த குழந்தைகிட்ட பழகுற மாதிரி தான் பழகுவாங்க. ஆனாலும் கூட அவர் புஸ்தகத்தை நான் படிச்சதில்லை. முதல் முதல்ல நான் என்று காண்போம் எங்கள் செஞ்ச ஆசிரமத்தில் வர எல்லா புஸ்தகமும் ப்ரூஃப் ஆக்கிறதுனால தான் இருக்கும். கடைசி ஃபைனல் டச் எங்கிட்ட தான் கொடுப்பாங்க சாமி. முதல்ல இருந்தே பார்ப்போம். அப்போ எங்கள் சாமி அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் பாரத நாட்டில் பிறந்திருக்கிறோம், பாரத நாட்டில் விட்டு போகக்கூடாது. ஏன்னா பாரத நாடு ரொம்ப புனிதமான நாடு. விவேகானந்த சாமி வெளிநாட்டில் போயிட்டு வெளியில வரும்போது அவர் முதல்ல குத்துக்கால இறங்கி அவர் செஞ்ச முதல் வேலை என்னன்னா, கட பாரத நாட்டு மண்ணை எடுத்து அந்த தலையில போட்டுக்கிட்டு. ஏன்னா விவேகானந்த சாமிகிட்ட கேட்குறாங்க, இப்படி உலகம் ரொம்ப உலகம் ஃபேமஸ் ஆகிட்டு வந்திருக்கீங்க, இப்படி பண்றீங்களே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது விவேகானந்த சாமி சொன்ன விஷயம், பாரத நாடு முதல்ல புனிதமான நாடு நினைச்சிட்டு இருந்தேன், நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகுதான் பாரத நாட்டோட ஒவ்வொரு துகளும் புனிதமானது. நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் அழுக்காகி வந்திருக்கிறேன், அதனால என்ன ஆகும்னா என்னோட பாரத நாட்டோட அந்த மண்ணை எடுத்து என் தலையில வச்சு நான் புனிதமாகணும் அப்படின்னு சொல்லி விவேகானந்த சாமி பேசுவார். அப்படி நம்ம பாரத நாட்டோட பத்தி நான் படிச்சிருந்தாலும் என்னோட பாரத நாடு சுதந்திரம் வாங்கினப்போ எப்படி கஷ்டப்பட்டாங்க, ஏன்னா நம்ம பாரத நாட்டோட அங்கமா இருந்த பாகிஸ்தான்ல இருந்து அங்குள்ள இந்துக்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு எஸ் பி மூர்த்தி சார் எழுதின புஸ்தகம் தான். அதான் நான் முத முதல் எஸ் பி மூர்த்தி சாரோட புக்கை படிச்சது. என்று காண்போம் என்று சொன்னா அந்த புத்தகத்தை நம்ம ரெண்டாவது வெளியிட்டோம். ரொம்ப நாளா வெளியிடாம இருந்தது. அதில் ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிக்கும் அந்த சின்ன ஒரு பொண்ணு, அப்பதான் வயசுக்கு வந்த பொண்ணு, அப்பதான் வயசுக்கு வந்திருக்கிறா. அப்பா வாங்கப்பா போயிடுவோம், அப்பா அங்க இருக்க வேண்டாம்ப்பா, போயிடுவோம்ப்பா அப்படின்னு அந்த பிள்ளை வந்து சொல்லுவார். அப்ப அந்த அப்பா சொல்லுவார், நான் வரமாட்டேன், என்னோட சொந்த பூமி அதை விட்டு வரமாட்டேன், நான் குளிச்ச சிந்து நதி அதை விட்டு வரமாட்டேன், செத்தாலும் இங்கதான் சாவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை படிச்ச உடனே அப்படியே நான் புல்லரிக்கும் அதெல்லாம். அப்படி பாரத நாட்டோட மேல தாய் நாட்டை எப்படி நம்ம முன்னோர்கள் நேசிச்சாங்க அப்படி நிதர்சனமா கொண்டு வருவார். கடைசியில் அந்த அப்பா நம்ம கதை படிக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே இந்த அப்பா இறப்பார், அந்த பிள்ளை இறக்கும். ஆனாலும் அதுக்கு பிறகுதான் அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா அவர் சார் கொண்டு போற கதையெல்லாம் ஒரு படிச்சா அதை திருப்பி திருப்பி படிச்சு போயிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் நீங்க அவரோட எல்லாருமே அவரோட ஃபாலோவர்ஸ் தான், உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த சிந்து நதி என்னோட சொந்த வீட்டை விட்டு வரமாட்டேன், என்னோட நாடு சொந்த நாடு விட்டு வரமாட்டேன், என்னோட சிந்து நதி குளிச்ச நதியை விட்டு வரமாட்டேன், அந்த ஒரு உறுதியோட செத்தா இல்லையா, அந்த உறுதி அப்பதான் எனக்குள்ள பாஞ்சது. அதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்து எப்படி மற்ற நாட்டுல முஸ்லீம்கள்லாம் எப்படி நம்மளை கொடுமைப்படுத்தினாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க மற்ற மதத்தை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப தேசியக்காரங்க கூடிய ஒண்ணு. அந்த மாதிரிதான் என்னோட கற்பனையில் இருந்தது. ஆனா எஸ்பி குட்டி சார் புக்கை படிச்ச பிறகுதான் இந்துக்கள் எப்படி ஏமாளியா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு முதல் முதல்ல எனக்குள்ள ஒரு விதை விழுந்துன்னா அது எஸ்பி குட்டியை நான் முதல்ல போனும்போது ஒரு சின்ன பிள்ளைய பார்த்தார். அந்த பிள்ளைக்குள்ள ஒரு அந்த உத்வேகத்தை கொடுத்தது யாருன்னு கேட்டால் குட்டி சாரா தான் இருக்கும். அது என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாது. அப்போ மணாலிக்கு வரும்போதும் சரி, நம்ம வீட்டுக்கு போகும்போதும் அது நான் சாரை பார்க்க முடியலன்னு ரொம்ப ஏங்கிட்டு இருந்த, உடம்பு சரியில்லாம இருக்காரு பார்க்க முடியலன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கும்போது இப்போ சாமி கூட கூட போய் பார்த்தா அப்பயும் அதே தா அந்த பாசம், தாய் பாசம் தான். அப்போ போகும்போது ஒவ்வொரு முறை போகும்போது வீட்டுக்கு போகும்போது கீதை பற்றிலாம் டிஸ்கஷன் பண்ணுவார். ஷக்னோதி ஹைவஸ் ஹைவசோடும் பிராக்ஷரி விமோக்ஷனா காம குரோதத்பவம் வேகம் சயுக்த சுகி நரகா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை சொல்லுவார். நிறைய ஸ்லோகம் சொல்லுவார். அவர் சொன்னது என்ன நினைச்சேன், எப்ப போனாலும் என்ன சன்னியாசின்ற மாதிரில சாமி எல்லாம் கூப்பிட மாட்டார், வாடகை உடைய கூப்பிடுவார். அந்த அளவுக்கு ஒரு குழந்தையா பார்த்தார். அதனால ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கு எனக்கு. எல்லாம் மற்றவங்களாம் சன்னியாசிலாம் காலைல அதெல்லாம் உண்டு. ஒரு நாள் புல்வெளியில கும்பாபிஷேகத்துக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். அங்க போனாக்கா காலையில வந்து நமஸ்காரம் பண்ணுவார். காலை நமஸ்காரம் பண்ண விடுறது கொண்டு தலையில வச்சுக்கிறது. ஆனாலும் ஒரு குழந்தையா பார்த்தாலும் வாடகை போடன்னு பேசினாலும் சன்னியாசின்ற முறையில் அதை மதிப்பார். அவர் சொல்லுவார், நான் முதல்ல மதிச்ச சன்னியாசி மதுரானந்த சுவாமி தான் அப்படின்னு. அந்த மாதிரி சன்னியாசி கிட்ட மதிப்பு உண்டு. அது கிட்டத்தட்ட அப்படி அந்த அளவுக்கு பெரிய மரியாதை இல்லை. ஆனா மதுரானந்த சுவாமி கூட இருந்து சமய நடத்தினதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முதல் முதல்ல அவர் அவரோட அனுபவம், மதுரானந்த சுவாமியோட அனுபவம் நிறைய சொல்லுவார். ஏன்னா என்னோட மனசை தொட்டது அந்த விஷயங்கள் தான். அதனால அவர் நான் சாரு சமாதானம் இறந்த டைம்ல நான் இல்லை, நாங்கள் நான் மூகாம்பிகை கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு முதல்ல ஃபோன் வந்து ஐயோ சார் பார்க்க முடியலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது சாரோட ஒரு எங்களுக்குள்ள ஒரு இணக்கமான தெரியல. இந்த நாற்பத்தொன்னாவது நாளில் கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு தனிஜி வந்து கூப்பிட்டாரு. சாமி வந்து பெரிய சாமி தான் வர வேண்டியது, அந்த சாமி இல்லை, அதனால நான் வந்து கலந்துக்கணும்னு கூப்பிட்டாரு. அப்போ நான் இப்போ சமய குருக்கள் எல்லாம் போற இடங்கள்லாம் பேசக்கூடிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா இதுதான், என்று காண்போம் எங்கள் சிந்தை தான். நமக்கு எல்லாம் தேசபக்தி இருக்கணும். நம்ம செத்தாலும் சரி, யாராவது நமக்கு எதிரிகள் வந்து நம்மளை உயிரே கொல்ல வந்தாலும் சரி, நம்ம நாட்டுக்கு மேல நம்ம தேசபக்தியை நம்ம உருவாக்கணும். அது ஒவ்வொரு சமயம் ஆசிரியரோட வேலையை நம்ம எல்லா இடத்துலையும் எடுத்து சொல்றது உண்டு. அதனால இங்க இருக்கிற எல்லாரும் குட்டி சாரோட ஒரு தாக்கம் எல்லாருக்கும் இருக்கும். அவரோட வழிகாட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, யாராவது இறந்துட்டாங்கன்னா அதோட போச்சேனா இல்லை, அதுக்கு பிறகுதான் அவங்க வேலை செய்யும். அவங்களோட கருத்துக்கள் நமக்கு பின்னாடி இருந்து உந்துதலா உள்ளி உந்து தள்ளணும். அப்படி உந்தி தள்ளிச்சுன்னா சார் வேலை செஞ்சது உண்மை, அது நமக்கு உண்மையும் கிடையாது, அது உண்மையை நம்ம எல்லாம் உந்தி தள்ளிட்டு இருக்கோம். ஏன்னா என்னோட அனுபவம், என்னோட வாழ்க்கையில அது நடந்தது. அது என்றுதான் சிந்தை, அது எல்லாருக்கும் மனசுல நான் கொண்டு போகணும்னு சமயக்குள்ள போற எல்லா இடங்களும் பேசுறது. நமக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனைனா நமக்கு தேசபக்தி இல்லை. எல்லாரும் கோயில்ல போய் சாமி கும்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். சாமி கும்பிடுறது தெய்வ பக்தி இல்லை, அது நம்மளோட பக்தி, நமக்கு மேல உள்ள ஒரு பக்தி. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா அதோட நிற்கணும். சார் அப்படி இல்லை. சாமி சார் பத்தி சொல்லுமா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க ரெண்டு மகளும் சின்ன குழந்தை. அப்ப சாமி சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் தோலை எடுத்துருக்கேன்னு சாமி சொல்லுவாங்க. அப்ப சாமி கிட்ட கே சாமி கிட்ட நம்ம சார் கிட்ட நம்ம சாமி சைத்தன்யா சாமி கேட்டாங்களா, சார் இப்படி எல்லாம் வேலை செய்றீங்களே, யாராவது அவங்க கொல்றதுக்குள்ள நிறைய திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க, அப்படி யாராவது உங்களை கொன்னுட்டா ரெண்டு சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுவீங்க சார்னு கேட்டப்போ சார் சொன்ன விஷயமா, டே சாமி அது தேவாலய பதில் தான் கூப்பிடுவார். இப்படி நான் நடந்து விழுந்துட்டேன், படுத்து தூங்கிட்டேன், என்ன வந்து பாம்பு கடிச்சிட்டு நான் இறந்துட்டேன், அந்த குழந்தைகளை யார் காப்பாற்றுவாங்க? அதை பத்தி நீ கவலைப்படாத, குழந்தைகளை பார்த்து யாருன்னா கிருஷ்ணனுக்கு மேல, கிருஷ்ணனுக்கு மேல ரொம்ப பக்தி உண்டு சார். அதனாலதான் பகவத்கீதையை கையில எடுத்தார். கிருஷ்ணன் எல்லாருக்கும் வழி கேட்டார். எத்தனை யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்தனை பார்த்தோ தனுர்தர, யாரு வீரத்தோட வில்லேந்தி நிற்கிறானோ, எத்தனை பார்த்தோ தனுர்தர, தனுர் யாரு கையில் தரிசிட்டு இருக்கானோ அந்த பார்த்ததுக்கு தான் கிருஷ்ணன் துணை புரிவான். நான் போகும்போதே என்ன சொல்லி, ஒரு சாமியார் சாமியாரே இருக்கக்கூடாது, நீ ஒரு உத்வேகமான சாமியாரா மாறணும்னு சொல்லுவாரு. எந்த அளவுக்கு நம்ம மாறணும்லாம் தெரியாது. ஆனாலும் அவர் சொல்லுவார், அவர் கிருஷ்ண பக்தர், அவர் கடவுளை நம்பினார். ஆனா கடவுள் பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. வேற தேசத்துக்கு வேண்டி தான் உழைச்சாரான்னு கேட்டாக்கா அப்படி இல்லை, கடவுள் பக்தி பின்னாடி இருந்தது. அந்த கடவுள் பக்தி அது தேசபக்தியாக இருந்தது. அதனால சாருக்கள் அந்த கருத்துக்கள் நம்ம எல்லாம் உத்வேகம் பண்ணணும், நம்மளெல்லாம் வழிநடத்தணும் வேண்டி பிரார்த்திக்கிறேன்.